Hello friends, welcome back to Shine Way Materials. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் tenth polity unit one வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வந்து கொஸ்டின் பேஸில் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ வந்து போடலாம்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட் டைம் வந்து வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த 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 வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ புக்ஸை வந்து ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ புக்ஸை வந்து ஒன்ஸ் ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண ஃபீலிங்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஜஸ்ட்டு வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு புக்ஸை போய் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஜஸ்ட்டு வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஒரு பார்ட் ஒன்றில் இது வந்து பார்ட் ஒன் வீடியோவாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு கொஸ்டின்ஸ் பார்க்குறோம்னா அது ரிலேட்டடாகவே ரெண்டு மூணு இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ இது இந்த ஃபஸ்ட் யூனிட் வந்து ஒரு பெரிய பெரிய யூனிட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால தான் ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று, அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எங்கிருந்து தோன்றியது? அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எங்கிருந்து தோன்றியது? America, Africa, Italy, London. So answer எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அமெரிக்கா தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒன்று, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? ஸோ டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, டிஸ் டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. ஸோ ஆன்சர் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், அரசியலமைப்பை உருவாக்க அரசியல் நிர்ணய சபையில் கலந்து கொண்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அரசியலமைப்பை உருவாக்க அரசியல் நிர்ணய சபையில் கலந்து கொண்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒன்று முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள், செகண்ட் ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு உறுப்பினர்கள், தேர்டு ஒன்று தொண்ணூற்றி மூணு உறுப்பினர்கள், ஃபோர்த்து ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி நாலு உறுப்பினர்கள். ஸோ இதில் ஆன்சர் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒன்று முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள். ஓகேவா? ஸோ இதோட எக்ஸ்ட்ரா பார்த்தோம்னா இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்க வந்து மாகாண பிரதிநிதிகள். ஓகேவா? தொண்ணூற்றி மூணு பேர் வந்து சுதேச சுதேச அரசுகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது சார்பாக கலந்துக்கிட்ட உறுப்பினர்கள் வந்து தொண்ணூற்றி மூணு பேர். அதே மாதிரி ஒரு பர்சன் வந்து பலுசிஸ்தான் சார்பில் வந்து ஒரு மெம்பர் வந்து ஆட் ஆயிருப்பாங்க. அடுத்து மூணு பேர் வந்து மாகாண ஆணையர்கள். ஓகேவா? ஸோ அது எல்லாம் பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா சச்சிதானந்த சின்ஹா, கிருஷ்ணமாச்சாரி, பி தேர்டு ஒன்று ராஜேந்திர பிரசாத், ஃபோர்த் ஒன்று ஹெச் சி முகர்ஜி. ஸோ இதில் அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சச்சிதானந்த சின்ஹா. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. இந்த கிருஷ்ணமாச்சாரி இருக்க பார்த்தாங்களா, கிருஷ்ணமாச்சாரி, ஹெச் சி முகர்ஜி, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா துணைத் தலைவர் துணைத் தலைவர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
ஸோ அதுக்கடுத்து இந்த ராஜேந்திர பிரசாத் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க தான் மெயின் அரசியல் நிர்ணய சபையோட தலைவர். ஓகேவா? ஸோ அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் தான் வந்து சச்சிதானந்த சின்ஹா. ஸோ அதுக்கடுத்து அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. இறந்து போனதுக்கப்புறம் தான் அந்த ராஜேந்திர பிரசாத் வந்து தலைவராக வருவார். கிருஷ்ணமாச்சாரி, ஹெச் சி முகர்ஜி வந்து துணைத் தலைவராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? ஸோ ஆன்சர் பாருங்கள். பதினோரு அமர்வுகள் நூற்றி அறுபத்தாறு நாட்கள், பத்து அமர்வுகள் நூற்றி ஐம்பது நாட்கள், பதினோரு அமர்வுகள் நூற்றி ஐம்பது நாட்கள், பத்து அமர்வுகள் நூற்றி அறுபத்தாறு நாட்கள். ஸோ இதில் ஆன்சர் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பதினோரு அமர்வுகள் நூற்றி அறுபத்தாறு நாட்கள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து முதல் அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? ஸோ முதல் அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன்ஸு இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு, இரண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு, இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, இரண்டாயிரத்தி நூறு. ஸோ ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. ஓகேவா? ஸோ இத்தனை ஃபஸ்ட்டு இந்த கூட்டத்தொடரில் வந்து இவ்வளோ இது கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இந்த திருத்தங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து என்னென்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னா இறுதியாக எட்டு பகுதிகள், ஓகேவா, முந்நூற்றி எண்பத்தஞ்சு சட்டப்பிரிவுகள், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள், ஸோ அட்டவணைகள் வந்து ஒரு டுவெல் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இறுதியாக வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இவ்வளோ திருத்தங்கள் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சஜஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க அங்கே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரும். அதுக்கடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? B R Ambedkar, Jawaharlal Nehru, H C Mukherjee, V T Krishnamachari. So அதில் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இது வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச கொஸ்டின் தான். So B R Ambedkar. So இதில் இன்னொன்று என்னென்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார் என கேட்டாலும் வந்து பிஆர் வந்து அம்பேத்கர் தான். ஓகேவா? அதுக்கடுத்து இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? இது போன குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன் குரூப் ஃபோரில். ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆக்சுவலாக அதில் வந்து ஆன்சர் வந்து தப்பாக கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. ஸோ இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகேவா? ஸோ அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். ஓகேவா? ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இதில் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. ஸோ அந்த நாள் தான் நமக்கு வந்து குடியரசு தினமாக வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பத்தாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் யார் கைப்பட எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் யார் கைப்பட எழுதப்பட்டது? First one Prem Behari Narain Raizada, second one Ambedkar, third one Rajendra Prasad, fourth one Jawaharlal Nehru. So இதில் ஆன்சர் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா first one Prem Behari Narain Raizada. Okay, இது வந்து பாக்ஸ் டாபிக் கொஸ்டின். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? ஓகேவா? ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா முகவுரை, பாகங்கள், சட்டப்பிரிவுகள், அட்டவணைகள். ஸோ இதில் எதுன்னு பார்த்தோம்னா முகவுரை தான் வந்து இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து குறிக்கோள் தீர்மானம் யார் கொண்டு வந்தது? குறிக்கோள் தீர்மானம் யார் கொண்டு வந்தது? B R Ambedkar, Jawaharlal Nehru, Rajendra Prasad, Krishnamachari. Okay, so இதில் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க குறிக்கோள் தீர்மானத்தை. ஸோ எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜனவரி இருபத்தி ரெண்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த குறிக்கோள் தீர்மானம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து முகவுரையை வந்து ஆட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கான நோக்கத்தை தான் வந்து அதுக்காக தான் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து குறிக்கோள் தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து முகவுரை எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டுள்ளது? ஸோ முகவுரை எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டுள்ளது என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ அதோட வருஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இது நாள் வரைக்கும் வந்து முகவுரையை வந்து எத்தனை டைம் வந்து திரு திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரே ஒரு தடவை தான் திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது வந்து புக் பேக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் மூணு கொஸ்டின்ஸு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம் ரெடி பண்ண மாதிரி இருக்குது. முகவுரை எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டுள்ளதுன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டாவது. அதோட வருஷம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இது வரைக்கும் எத்தனை தடவை வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்கன்னா ஒன் டைம் வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பதினாலாவது கூற்று கவனிங்க. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறது. காரணம் பார்த்தோம்னா இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயசார்பற்ற ஜனநாயக குடியரசு என்று அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறது. ஸோ கூற்றும் காரணம் இரண்டுமே வந்து சரிதான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த காரணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயசார்பற்ற ஜனநாயக குடியரசு. இதில் புக் பேக்கில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த சமதர்ம சமயசார்பற்ற ஜனநாயக குடியரசு இதை சஃபுல் பண்ணிவிட்டு ஸோ வந்து ஆர்டராக வந்து இதோட சரியான எப்படி சரியாக வந்து பொருத்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எதை சூஸ் பண்ணுங்கள் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க ஃபஸ்ட்டு வரணும், சமதர்ம செகண்டு, சமயசார்பற்ற ஜனநாயக குடியரசு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரில் தான் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், எந்த புரட்சியின் போது சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் ஆகிய கருத்துக்கள் முக்கிய முழக்கங்கள் ஆகின? எந்த புரட்சியின் போது சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் ஆகிய கருத்துக்கள் முக்கிய முழக்கங்கள் ஆகின? எந்த புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா விடை பார்ப்போம். பிரெஞ்சு புரட்சி, பெரும் புரட்சி, சிப்பாய் கலகம், இவை அனைத்து புரட்சியிலும். ஓகேவா? ஸோ ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பிரெஞ்சு புரட்சி. இது வந்து பாக்ஸ் டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ did you நோன்னு சொல்லிட்டு பாக்ஸ் டாபிக் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து இந்த இந்த கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரிமைனிங் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோஸ் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து வேறு எப்படி வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.